இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இன்னமும் ஆப்புக்கள் இருக்கு. பிரசாந்த் கிஷோர் வெளியிட்ட அதிரடியான அறிக்கை. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன தகவல்கள் நமக்கு கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, ஸ்டாலின்ஜியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மிகப்பெரிய ஆப்புக்கள் அப்படின்றது காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நம்முடைய திமுக தமிழ்நாட்டுல மிக பிரம்மாண்டமான இடத்துல வந்து வளர்ந்துக்கிட்டு வராங்க. ஸோ அதனால வந்து அவங்க பிசிஎஃபா வந்து இருக்க வேண்டிய ஒரு தேர்தலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தகவல்களும் வியூகங்களும் வந்து பாத்தீங்கன்னா கசிய விடப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு சில சூழ்நிலைகளிலே ஸ்கெட்ச் அப்படின்றது போடப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் கூட அடுத்தடுத்து வரப்போகின்ற தேர்தல்கள் ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் கண்டிப்பா கதறுவாருங்க. கதறு கதறு என்று கதறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் என்பது மிக முக்கியமான ஒரு நிலைமையா தொடர்ந்து நம்ம பேசப்பட்டிருந்தோம். தேர்தல் எப்படி நடத்த போறாங்க, எந்த மாதிரியான கிரியேட்டிவிட்டியை கொண்டு பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இந்த ஒரு நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் ஸ்டாலினுக்கு ஆப்புக்கள் இன்னும் இருக்குது என்பதை உறுதிப்படுத்துகிறது. அடுத்தடுத்து அரசியல் கட்சி தலைவர்களுடைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எப்படி சொல்றதுன்னா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் தேர்தலுடைய முடிவுகள் என்பது யாருக்கு சாதகமாக போய் முடியும், யாருக்கு பாதகமாய் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஓகேங்களா? ஒரு கொலாபரேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. So D M K will be leading எடுக்கிறாங்களான்றத wait பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு வெற்றியை வந்து பொதுமக்கள் கொடுக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் நான், எனக்கு தெரிந்து. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன நடக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.